ஓட்டுறேம்மா, ஆன் பண்ணிட்டேன்.
தமிழக அளவில் பந்தய ஜாம்பவான்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் ஒரு சிறப்புமிகு பந்தயம் இது. இந்த பந்தயத்தை யாரும் இடையூறு செய்யாமல் அனைவரும் சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறும் பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள். இந்த பந்தயத்தை துவக்கி வைப்பவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் அவர்கள். பரவாயில்ல, பரவாயில்ல. எப்பா, மே- மேல நிக்காதீங்க தயவுசெய்து தம்பி. பஞ்சம் ஏ சீனி வச்சா கீழே இறங்கியா? ஆனா வைக்க முடியல, கீழே இறங்கியா? பெரிய மனுஷன் உள்ள இறங்கியா?
பேரை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் எதில்
இந்த மைக்
இழுத்துரு.
கண்டுகள் காய் கண்டுகள் முதல் அழகாக
முதல்
போதும் போதும்.
பறந்து வருது. பார்வையாளர்களே கவனம், பார்வையாளர்களே கவனம். பறந்து வருகிறது, இதோ வருகிறது பதினான்கு ஜோடி காளைகள். இருவேலி ஜவாஹின் வரலாற்று நாயகர் பந்தயத்தில் வரலாற்று வளர்த்து கொண்டு வருகிறது.
வா அண்ணே.
இரியா, கொஞ்ச நேரம் எடுப்போம்.
ஆ
இரு இரு, கொஞ்ச நேரம்.
ஐம்பது ஆண்டு வரலாற்று பந்தயத்தில்
விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஆமாம் ஆமாம்
ஏய் போச்சு போச்சு மாமா. சூப்பர்.
ஆமாம், கொஞ்சம் மெதுவா.
ஐம்பது ஆண்டு வரலாற்று சாதனை நாயகனுக்கு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம், மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம், மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் ஏதோ வருகிறது. பதினான்கு ஜோடி காளைகள் வருகிறது, பதினான்கு ஜோடி காளைகள் வருகிறது. இந்த பந்தயத்தை வெற்றி வைத்து சிறப்பாக வருகிறார், வருகிறார், எம் எஸ் அவர்கள் வருகிறார்.
முதலாவதாக முசாபர் கனி சாயல்குடி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் மயிலா, ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. சிலுவன் காலனி மாட்டு வியாபாரி சசிகுமார், அண்ணா நகர் அயல்ராஜ் அயல்ராஜ்.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. அதை ஓட்டிவிடும் சாரதி முருகன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு முருகனா மயிலா?
ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
வராரு வராரு, எல்லாருமே வராங்க. பதினாலு பேருமே உனக்கா எனக்கா முதல் பரிசு என ஓட்டு ஓட்டு வருகிறார்கள். பதினான்கு ஜோடி காளைகளும் பின்னி பிறண்டு இதோ வருகிறார்கள். பூஞ்சிட்டில் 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 இருவேலு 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 பந்தய ஜாம்பவான் ஐம்பது ஆண்டு வரலாற்று மிகு பந்தயத்தில் வரலாற்று நாயகர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள் சிறப்பிக்கிறார்கள். அதை முன்னாள் மாநில தலைவர் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் துவங்கி வைத்து கண்டிகளுக்கு சிறப்பிக்கிறார். இதோ காளைகளே வாருங்கள் வாருங்கள். பூஞ்சிட்டு பந்தயத்தில் முதலாவது நீங்களா நாங்களா என்று வருகிறார்கள். முதல் பரிசு உனக்கா எனக்கா என போட்டி போட்டு பதினான்கு வண்டிகளை பின்னிக் கொண்டு வருகிறது பின்னிக் கொண்டு வருகிறது.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முசாபர் கனி ஈர்வேலியா, கார்த்திக் ஆப்பனூர் ராஜ ராஜ செண்பொலியம்மன் துணை பாண்டியன் நகர் காணல் குட்டியா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டம்.
மாடு தனியாக போயிருக்கு.
கச்சேரி தளவாய்புரம் கலையா, மறவர் கரிசல் குளம் கருத்து துறையா, ஆப்பனூர் தெற்குக்கோட்டை முருகனா. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கார்த்திக் ஆப்பனூர் ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லியம்மன் துணை மதன் ராஜபாண்டி பாண்டியன் நகர் காடல் குடி. இரண்டாவதாக முசாபர் கனி சாயல் குடி. மூன்றாவதாக
விட்டுரு, முதல் ரெண்டு விட்டுரு.
நான் விட்டுவா
ம்
மூன்றாவதாக ஜமால்தீன் நினைவாக
அண்ணா, அப்படியே வச்சு ஓட்டிக்கினேன்.
இதில் ஓட்டு, இதில் ஓட்டு.
ஓட்டவா?
ஆமாம்
தமிழர் சாயல் குடி.
இது நல்ல மாடு. இது எந்த மாடு தெரியுதா?
நான்காவதாக
கோம்பை சுத்தல சீட்டு முப்பத்தாறாவது சீட்டு வந்து திருப்பக்கால ஆறாவது சோறு.
ஆமாம்,
அந்த மாடு வளர்த்து மாடு, வளர்த்து மாடு.
சிக்கந்தர் ஈர்வேலி,
சரி சரி சரி.
அது நம்ம சங்கர பெருசு இப்போ ஆன கண்டு.
ஆ தெரியும்.
சிக்கந்தர் ஈர்வேலி.
அவன் இது மாதிரி எனக்கு வீடியோ வண்டி ஓட்டியிருக்காயா சந்திரகுமார்.
ஆ ஆமாம், சந்திரா சந்திர மாடு அவன் மாடு தான். அதை நம்ம ஆரம்பத்தில் அந்த காரி கண்டு நம்ம ஊர் கண்டு வீரப்ப மாட்டுல இருந்து வித்து போன கண்டு.
சரி சரி.
அதுவும் நல்லா வரும்.
சசிகுமார் சிலோன் காலனி மாட்டு வியாபாரி ஐயல் ராஜா. முதலாவதாக கார்த்திக் ஆப்பனூர், மதன் ராஜபாண்டி, பாண்டியன் நகர் காடல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவதா முசாபர்கனி சாயல்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காலை. மூன்றாவதாக ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயலுடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல் குளம் கருப்பு துறை.
ஏய், அந்த கருப்பு கட்டு மட்டும்தான் அப்புறம் பிடிச்சி வரும். பா பார்த்து வந்துட்டு
நான்காவதா ஜமால்தீன் நினைவாக பி எம் என் சிக்கந்தர் ஈர்வேலி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை முருகன். நான் கொண்டியல் தனியாக, நான் கொண்டியல் தனியாக. இறந்து கொடுக்காந்து இருப்பேன். வேகமா போட்டு சரி சரி வேகமா போட்டுமையா.
ஜூமை விட்டுடு, ரொம்ப ஜூம் பண்ணாத.
இழந்து குளம் இழந்து குளம் பஸ் ஸ்டாப் இருக்கிற இழந்து குளம்.
ஏய், உனக்கு வீடியோ தெளிவாக தெரிஞ்சா ஜூமை விட்டுடு, ஜூம்ல வச்சிருக்காது.
ஆ ஆ சரி சரி சரி.
அப்பதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பந்தய சாம்பாவான் பந்தய வரலாற்றிலே ஐந்து நாள் கால சாதனை படைத்த அன்பிற்கினிய மாமா ஈர்வேலி ஜமாலுதீன் அவர்கள் நினைவாக.
ரெண்டாவது ஒன்று நம்ம போன வருஷம் தேதி வந்து பதினஞ்சு உலகத்தில் அது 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 இப்போ சங்கர பேரில் ஒரு நாள் நல்லா இருக்கும். வளர்த்து மாடு சேவை வேண்டியவனா? ஆ, வளர்த்து கருத்து நல்லா ஒரு மாயமான மாம முப்பத்தி நாலாவது சுட்டு ஒதுக்கி இருபதுல போய் திரும்ப காலைல ஆறுல விட்டாங்க. அதுதானே ஒரு கொலை ரோட்ல சவாரி போட்டு அது அப்படித்தானே ஒதுக்கி ஒப்படைக்கும். அதுதான் நல்லா வரும். வளர்த்து கண்டு மரம் வரும். இடத்த கண்டு ஆரம்பத்துல இருந்து அப்படித்தான் வருது. இது பத்தாத கண்டு.
கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
இது ரெண்டுமே பேரல.
முதலாவதா தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து கார்த்திக் ஆப்பனூர், மதன் ராஜபாண்டி, பாண்டிய நகர் காடல்குடி. இரண்டாவதாக ஜமால்தீன் நினைவாக சிங்க தமிழன் சாயல்குடி. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பிரிக்காத பிரிக்காத பச்சை கொடி.
ஓட்டி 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 ஓட்டி
பார்த்து பார்த்து எல்லாம் போட்டு பிணைஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் அதான் போட்டோம்.
ஆ ஆ
என்ன ஒன்றும் அவசரம் இல்லை, பைய போவோம் சரியா?
ஆ
ஓட்டிக்க ஓட்டிக்க முன்ன இதை கட் பண்ணு. போட்டு போட்டு ஏன் முன்னாடி பைய போட்டேன்.
சரி போ. பயங்கரமாக வருது அது.
கருப்பு அவர்கள் கருப்பு அவர்கள். மூன்றாவதாக ஆப்பனூர் அவர் ஓட்டி வரும் சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் அவர்கள். இதே மூன்று வண்டிகள்
ரோப்பு முன்னாடி விட்டா கண்டு மிதக்கு, பின்னாடி அங்கட போய் ஓட்டிக்க என்ன
ஏய் ஏய் வீடியோவில் கேட்கு. ஓட்டிக்க முன்னோய்.
நினைவாக நடைபெறும் மாட்டு வண்டி பந்தயத்தில் இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக இருவேலி சிக்கந்தர் அவர்கள் முதலாவதாக.
போடு நெஞ்சில போடுனே.
சீரும் சிறப்போடும் தமிழகளவில் கண்டு பார்த்துக் கொண்டிருக்கும் ரசிகர்கள் மத்தியில் இதோடு கண்டுகளித்துக் கொண்டு வருகிறார் நமது பாசத்துக்குரிய மாமா ராமநாதபுரம் மோகன் அவர்களும். இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மாட்டு வண்டி பந்தய உரிமையாளர்களுக்கு உரிமையாளர்களுக்கும் சார்பிலுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ முதலாவதாக இருவேலி ஜமால் அவர்களின் ஐம்பது ஆண்டு சாதனை வரலாற்று மிக்க பந்தயத்தில் அவர்களின் பெயரில் இருவேலி சிக்கந்தர் முதலாவதாக, இருவேலி ஜமால் அவர்களின் பெயரில் இருவேலி சிக்கந்தர் முதலாவதாக, இருவேலி அமித் ஜமால் அவர்கள் பெயரில் இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி இருவேலி ஜவான் அவர்கள் நினைவாக சாயல்குடி சிங்கத்தமிழன் இரண்டாவதாக இரண்டாவதாக மூன்றாவதாக ஆப்பனூரும் காவல்குடியும் இணைந்து மூன்றாவதாக மூன்றாவதாக இதோ ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து வருகிறார் இருவேலி ஜமால் அவர்களின் நினைவாக இருவேலி சிக்கந்தர் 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 அவர்கள். அதே ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்து வருகிறார் இருவேலி ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி சாயல்குடி சாயல்குடி. இரண்டு காளைகளுமே எங்கள் குடும்பத்தின் காளைகள். எங்கள் தந்தையாரின் பெயரில் நடைபெறும் இந்த மாபெரும் பட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தையும் இரண்டாவது இடத்தையும் தக்க வைத்துக் கொண்டு வருவது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் முதலாவதாக, சிங்கத்தமிழன் இரண்டாவதாக, இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி, முதலாவதாக சிக்கந்தர் இருவேலி. இதோ நடைபெறும் பூஜ்ஜிட்டு வண்டி பந்தயத்தில் நடந்து கொண்ட பதினான்கு வண்டிகளில் பதினான்கு வண்டிகளில் பைக் வண்டி பையா போட்டும், பைக் வண்டி பையா போட்டும், பைக் வண்டி பையா போட்டும். பார்வையாளர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார். காரணம் சென்னையிலிருந்து வந்தவர்கள் சென்னையிலிருந்து வந்து மிகவும் சிறப்பாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருப்பது நமது பந்தய ஜாம்பவான் ஜமால் அவர்களின் உற்ற தோழர் அவனியாபுரம் மாமா மோகன் அவர்கள். உனக்கா எனக்கா முதல் பரிசு, உனக்கா எனக்கா? சிக்கந்தரா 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 சாயல்குடியா இருவேலியா? சிங்க தமிழா சிக்கந்தரா?
ஏதோ மேரம் ராமா மாட்டை பாடுறாமா.
இதோ வருகிறார், இதோ வருகிறார். முதலாவதாக சிக்கந்தர் இருவேலி ஜமால் நினைவாக, இரண்டாவதாக முதலாவதாக மாறி மாறி வருகிறது நீண்ட நெடிய போராட்டம்.
முன்னாடி வண்டி போலான்னு அதை கவனிச்சு
போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிங்கத்தமிழன் சாயல்குடி, சிங்கத்தமிழன் சாயல்குடி, சிங்கத்தமிழன் சாயல்குடி. மூன்றாவதாக ஆப்பனூர், ஆப்பனூர் காடல்குடி இணைந்து, மூன்றாவதாக ஆப்பனூர் காடல்குடி இணைந்து வருகிறது.
வா
முதலாவதாக
ஆ ஆ ஆ ஓட்டிக்க.
அவங்க மாட பார்த்துட்டு
சரி ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
தனியாக உனக்கா எனக்கா என யார் வேணா சைட்ல சைட்ல யார் வேணா? மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. பெயர்கள் சரியாக இல்லை, அறிவிக்கிறவங்களை சரியாக அறிவிச்சிருக்கீங்க. மூன்று இடத்தை பிடித்துக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் போட்டி போட்டு வருகிறது.
சரியான போட்டு
ஆ அதுக்கு மேலே.
அது போடுங்க போடுங்க, கரெக்டா சொல்லுங்க. அதுல கருப்பு இருக்கு. முதலாவதாக கருப்புறையா தொண்டி கருப்பணசாமி துறை துணை காளீஸ்வரி முத்து காவியா முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிக்கந்தர், இரண்டாவது சிக்கந்தர் வருது. மூணாவது யாருன்னு? மூணாவது நான் ஒரு யார் வருவாங்க? அது வாங்க வாங்க வாங்க, மைக் வண்டி வாங்க. மூன்று ஜோடி காளைகளும் பின்னி பிணைந்து கொண்டு வருகிறது. உனக்கா எனக்கா என்று வருகிறது. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புத்துறையா, முருகனா, அவர் யார் சாரதி? ராஜலிங்கமா, ராஜலிங்கமா, முருகனா, கருப்புத்துறையா? மூன்று வண்டிகளும் உனக்கா எனக்கா என போட்டி போட்டுக் கொண்டு வருகிறது. முதல் பரிசினை பெறுவதற்கு
வாயா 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 வாயா.
ஆமாம், பிரேக் பிடிச்சிட்டே ஓட்டாத, நைஸாக ஓட்டு.
உங்களுக்கு தெரியலையா? கருப்புத்துறை யார் மாடு? முதலாவதாக வருகிறது வருகிறது வருகிறது. அதை ஓட்டி வரும் சாரதி ஆப்பனூர் கருப்புத்துறை அவர்கள். இரண்டாவதாக ஆப்பனூரும் காடல்குடியும் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக இருவேலி ஜமால் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. நடைபெற்ற
ஆமாம், அந்த ஒரு
வரட்டு வரட்டு மூணு மூன்று ஜோடி காளைகள், பதினான்கு வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
நான் கொஞ்சம் மாறிக்க.
முதலாவது வண்டியை ஓட்டி வருவர் கருப்புத்துறை மறவர் கருப்புக்குளம். இரண்டாவது வண்டியை ஓட்டி வருபவர் ஆப்பனூர் ராஜலிங்கம்.
அப்படியே ஓட்டிட்டே இரு, ஓட்டிட்டே இரு.
மூன்றாவது வண்டியை ஓட்டி வருபவர் ஆப்பனூர் மோகன்.
வாயா மாடு மாறுது. வாயா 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 வாயா.
மூன்று காளைகள் வருகிறது. மூன்று காளைகள், பதினான்கு ஜோடிகளில் மூன்று காளைகள் தனியாக, மூன்று ஜோடி காளைகள் தனியாக. முதல் பரிசு உனக்கா எனக்கா என்று போட்டி ஓட்டுக் கொண்டு ராமநாதபுரம் மாவட்ட காளைகளும் தூத்துக்குடி மாவட்ட காளைகளும் வருகிறது. முதலாவதாக ஓட்டி வருவர் கருப்புத்துறை. இரண்டாவதாக ஆப்பனூரும் காடர்குளம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி. இரண்டாவதாக வருவது கருப்புத்துறை, மூன்றாவதாக வருவது ஆப்பனூர், மூன்றாவதாக வருவது இருவேலி இருவேலி இருவேலி. முதலாவதாக வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் மறவர் கருப்புக்குளம் கருப்புத்துறை அவர்கள்.
சைடு பாட்டி, சைடு பாட்டி, சைடு பாட்டி.
இரண்டாவது வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் ஆப்பனூர் ராஜன். மூன்றாவது வெற்றி பெற்ற காளைகளை ஓட்டி வந்தவர் ஆப்பனூர் முருகன். மூன்றாவதாக வருவது இருவேலி ஜமால் அவர்கள் நினைவாக சிக்கந்தர் இருவேலி, சிக்கந்தர் இருவேலி, சிக்கந்தர் இருவேலி. எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஏப்பா கருப்பு தோலை, டேய் கருப்பு தோலை தம்பி, கருப்பு தோலை. இது சிங்க தமிழ் தானே? சிங்க தமிழ் தானே இல்லையா? பணவாசலா? ஏப்பா பணவாசல் டபுள் காரிப்பா. இது காரியம் புராணம்.
நான்காவதாக வெற்றி பெற்றது.
நான் தடிச்ச காளைகள்.